இறையேசுவில் அன்புமிகு ஆரோக்கிய அன்னையின் பக்தர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆரோக்கிய அன்னை விழாவின் வேளாங்கண்ணி மாதாவின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இங்கு இருக்கும் ஒவ்வொருவரையும் மரியன்னையின் ஆசீரால் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஒருமுறை அரசன் ஒருவன் அங்கு சிறப்பு பெற்ற முனிவரை தனது அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். தான் எவ்வளவு செல்வம் மிக்கவன் என்பதை காட்டுவதற்காக அரண்மனையை சுற்றி காட்டிவிட்டு, எப்படி எனது அரண்மனை என்று கேட்டான். அதற்கு அந்த முனிவர் கூறினார், இந்த சத்திரமானது அழகாக இருக்கின்றது என்று. அரசனுக்கு பொறுக்க முடியவில்லை, இவ்வளவு அழகிய அரண்மனையை சத்திரம் என்று கூறிவிட்டாரே என்று. இல்லை இல்லை, எனது அரண்மனை எப்படி உங்களை பிடித்திருக்கிறதா என்று. இவ்வளவு அழகாக இந்த சத்திரத்தை கட்டியிருக்கிறாயே, உனக்கு வாழ்த்துக்கள் என்று கூறினார். மறுபடியும் அரசனுக்கு கோபம் வந்துவிட்டு, என்ன நீங்கள் நான் வாழும் இடத்தை ஒரு சத்திரம் என்று கூறுகின்றீர்களே, சத்திரம் என்றால் என்ன? பல பேருக்கு சில சமயம் பொருள் விளங்காமல் இருக்கலாம். சத்திரம் என்பது யாத்திரிகள் சென்று தங்கும் இடம், ஃப்ரீயாக காசு கொடுக்காமல் தங்கிவிட்டு செல்லும் இடம். அது எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். இந்த அரண்மனையை அதற்கு ஒப்பிடுகின்றாரே என்று, ஏன் இப்படி என்னை தாழ்வுபடுத்துகின்றீர்கள், இழிவுபடுத்துகின்றீர்கள் என்று கேட்டான் அரசன். அதற்கு அவர் கூறினார், சத்திரம் என்றால் என்ன? யாத்திரிகள் வந்து தங்கி செல்லும் இடம். இந்த அரண்மனை நீ கட்டியதல்ல, உனது தந்தை கட்டினார். உனது தந்தைக்கு முன்னால் இந்த அரண்மனையை யார் கட்டினார் யார் கட்டினார் சிறிது சிறிதாக வளர்த்து கொண்டே போனீர்கள். அதற்கு முன்னால் யாரிடம் இருந்தது? அது வேறொரு அரசன். அந்த அரசனை கொன்றுவிட்டு தான் எனது தந்தை வந்தார். அப்படியானால் இது உன்னுடைய இடம் அல்ல, இது சத்திரம் தான். உனக்கு பின்னால் யார் வருவார்கள் என்று உனக்கே தெரியாது. அதனால் தான் இத்தனை படையவர்களை சுற்றி வைத்து கொண்டிருக்கின்றாய். எனவே இது ஒரு சத்திரம் தானே, எதற்கு ஏன் நீ கஷ்டப்படுகின்றாய், மன வருத்தம் அடைகின்றாய் என்று. நாமும் உலகமாகிய இந்த சத்திரத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யாத்திரிகர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு யாத்திரிகர்களாக வாழும் இடத்திலே நமது வாழ்க்கை பயணமானது எல்லா இடத்திலும் இனிமையாக அமைவதில்லை. குழந்தை பருவத்திலிருந்து முதியவர்கள் வரை பல்வேறு துன்பங்களை, கஷ்டங்களை வாழ்க்கையிலே சந்திக்க வேண்டிய நிலையிலே நாம் இருக்கின்றோம். சிறுவர்களுக்கு, குழந்தைகளுக்கு கூட எத்தனையோ கஷ்டங்கள். தாங்கள் விரும்புவதெல்லாம் பெற்றோர்கள் கொடுப்பதில்லை. பள்ளிக்கூடத்தில் சென்று படி படி என்று உயிரை எடுக்கின்றார்கள். முன்னாலெல்லாம் நமது ஊர்களிலே, பங்குகளிலே குழந்தைகள் என்ன செய்வார்கள்? பள்ளிக்கூடம் நேரத்தவரை மீதியெல்லாம் விளையாடி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது டியூஷன் டியூஷன் என்று அவர்களது மன கஷ்டத்தை அதிகப்படுத்துவதில் நீங்கள் ஆனந்தப்படுகின்றீர்கள். வாழ்க்கையில் அவர்கள் உயர வேண்டும் என்பதற்காகத்தான் செய்கின்றீர்கள். ஆனாலும் எத்தனையோ கஷ்டங்கள். இவ்வித வாழ்க்கை கஷ்டத்திலே எவ்வாறு நாம் மீண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் மரியன்னையின் விழாவை இன்று நாம் எடுக்கின்றோம். ஏனென்றால் அந்த அன்னையின் விழாவிலே பல்வேறு வாழ்க்கையின் தத்துவங்களை நாம் பார்க்கின்றோம்.
ஆனால் பல சமயங்களிலே இந்த தத்துவங்கள் நமக்கு புரிவதில்லை. லூக்கா எழுதிய நற்செய்தியிலே இரண்டாவது அதிகாரத்திலே ஐம்பதாவது வசத்தின வசனத்திலே என்ன பார்க்கின்றோம்? அந்த வசனங்களிலே மரியன்னையும் சூசையும் இயேசுவை தேடிச் செல்கின்றார்கள். திருவிழாவுக்கு சென்ற பொழுது அவர் பின்னாலேயே தங்கிவிட்டார், கூட வரவில்லை. எல்லா சிறுவரும் பல பெற்றோர்கள் சொல்ல அவரும் கேட்கவில்லை. எனவே அவர்கள் தேடிச் சென்று அவரிடம் கேட்டபொழுது, அவ்வாறு கேட்டபொழுது, மகனே ஏன் இவ்வாறு செய்தாய்? நானும் உன் தந்தையும் எவ்வளவு கவலைப்பட்டோம், இப்படி செய்து விட்டாயே என்று. இயேசு அதற்கு என்ன பதில் கூறுகின்றார்? ஏன் என்னை பற்றி கவலைப்படுகின்றீர்கள்? எனது தந்தையின் வேலை எனக்கு உள்ளது என்று. பெற்றோரின் அன்பை புரிந்து கொள்ளாமல் ஏன் இப்படி பேசுகின்றார்கள் என்று அவர்களுக்கு புரியவில்லை. விவிலியத்தில் பார்க்கின்றோம், அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை என்று. நமது வாழ்க்கையிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே ஏன் எனக்கு இப்படி நடக்கின்றது, எனக்கு மட்டும் ஏன் இந்த கவலை, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லும் பொழுது புரிவதில்லை. வாழ்க்கையின் தத்துவம் புரிவதில்லை. மரியன்னையும் அவ்வாறு தான் வாழ்ந்தார்கள். பல்வேறு சமயங்களிலே புரிந்து கொள்ளவில்லை. இரு இருப்பினும் இறைவனின் நம்பிக்கை, இறைவனில் கொண்ட விசுவாசம் அவர்களை அவ்வாறே முன்னின்று எடுத்துச் சென்றது. அதே போலத்தான் நாம் பார்க்கின்றோம், லூக்கா எழுதிய நற்செய்தியிலே முதலாம் அதிகாரத்திலே முப்பத்தெட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், வானதூதர் அவருக்கு தோன்றி அருள் நிறைந்தவளே வாழ்க என்று சொன்ன பிறகு நீர் ஒரு மகனை பெற்றெடுப்பீர். அதுவும் அவருக்கு புரியவில்லை. கடவுளால் எல்லாம் செய்ய முடியும், இருப்பினும் எனக்கு எப்படி நிகழும் என்று. ஆனால் அது புரியாத பொழுது அதை எப்படி நிகழும் என்று கேட்ட பொழுது அவரின் பதில் என்ன வருகின்றது? இதோ ஆண்டவரின் அடிமை. ஆண்டவரின் நம்பிக்கையை அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். இதே நிகழ்ச்சியை தான் அந்த ஆரோக்கியனின் வாழ்விலும் வேளாங்கண்ணியிலும் நாம் பார்க்கின்றோம். என்ன பார்க்கின்றோம்? அந்த பால்கார பையன் அந்த மாதா குளத்தின் பக்கத்திலே செல்கின்றான். அங்கிருக்கின்ற மரத்தின் அடியிலே அந்த பால் செம்பை வைத்துவிட்டு தண்ணீர் எடுக்க சென்றான். எதற்காக தண்ணீர் எடுக்க சென்றான்? பாலிலே தண்ணி கலப்பதற்காக அல்ல, அவன் குடிப்பதற்காக சென்றான். சிறிது அயர்ந்த பொழுது அங்கே காட்சி தோன்றி மாதா அந்த பாலை எடுக்கின்றார்கள். விண்ணக அந்த மன நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு மறுபடியும் வீட்டுக்கு செல்லும் பொழுது, கொண்டு செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லும் பொழுது பய அவனது மனதிலே ஒரு பயம், ஏற்கனவே தாமதமாகிவிட்டது, பால் வேறு குறைந்து விட்டது என்று. அங்கு சென்ற பிறகு நாம் அறிவோம், அங்கு அந்த நிகழ்ச்சியை விவரித்த பிறகு அதை திறந்து பார்த்தவர் பால் பொங்கி நிறைவாக இருப்பதை கண்டு அவர்களும் வருகின்றார்கள். அந்த நிகழ்ச்சியிலும் புரியாத புதிராகத்தான் வாழ்க்கையில் இருக்கின்றது. அதனைத்தான் வாழ்க்கையில் அவர்கள் கூறுகின்றார்கள், வாழ்க்கையிலே நீங்கள் புரியாத பொழுது கூட கவலைப்படாதீர்கள். மரியனின் வாழ்க்கையில் எவ்வாறு நிகழ்ந்ததோ அதே போலத்தான் உங்களது வாழ்க்கையும் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள், அதை நடத்தி செல்வார்கள் என்று.
மற்றும் நாம் பார்க்கின்றோம், லூக்கா எழுதிய நற்செய்தியிலே முதலாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். இந்த விண்ணக நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும் பொழுது பிறப்பு நிகழ்ச்சியிலும் நாம் பார்க்கின்றோம். எகிப்து நிலை திடீரென்று என்ன சொல்கின்றார்கள்? எகிப்து நாட்டுக்கு போ, குழந்தையை தூக்கி கொண்டு. அவர்கள் இப்பொழுது இருப்பது போல வசதிகள் எல்லாம் ஒன்றுமில்லை, எப்படி போவது, யார் கவனித்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் அவர்களுக்கு கவலைப்படவில்லை. ஆண்டவர் அழைத்தார், அவர் நம்மை நடத்தி செல்வார் என்று அப்படியே அவர்கள் உடனே அந்த இரவையே புறப்பட்டு செல்கின்றார்கள். வேளாங்கண்ணி விழாவிலும் என்ன பார்க்கின்றோம்? வேளாங்கண்ணி காட்சி அளித்த இடத்திலே அந்த முடவன் நிகழ்ச்சியை நாம் பார்க்கின்றோம். நடுத்திட்டு என்ற இடத்தினிலே அந்த முடவன் மோரோடு இருக்கின்றான், யாருமே வரவில்லை வாங்குவதற்கு. அப்பொழுது அன்னை அங்கே தோன்றி அந்த மோரினை வாங்கி அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் கூறுகின்றார்கள், எழுந்து நட, ஏனென்றால் இந்த ஒரு செய்தியை நீ அங்கிருக்கின்ற ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவருக்கு கொண்டு செல்ல வேண்டும், எழுந்து போ, போய் சொல்லேன். அது பத்து கிலோமீட்டர் தூரமாக இருக்கின்றது. அவனுக்கும் ஒரு சந்தேகம், எப்படி போவது எப்படி போவது என்று அவனும் தயங்குகிறான். மரியன்னையின் ஆசீர் தனது குழந்தை இயேசுவின் அருளால் அவனை எழுப்பி போ என்கின்றார்கள். பத்து கிலோமீட்டர் தூரம் அவன் நடந்து அந்த கத்தோலிக்கருக்கு இவ்வாறு மரியன்னை உன்னை அழைத்து வர சொன்னார்கள் என்று. அதே சமயத்தில் அவருக்கும் அந்த காட்சி நடைபெறுகின்றது. அந்த இடத்துல வந்து அந்த சிறிய ஒரு கோவிலை கட்டுகின்றார்கள். வாழ்க்கையிலும் இவ்வாறு தான் இறைவனது குரல் நமது மனசாட்சியின் வழியாக எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அதற்கு செவி கொடுக்க ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். எப்படி இறைவனது குரல் நமக்கு கெடுக்கும்? இந்த மாதிரி கோவிலுக்கு வரும்பொழுது, திருவிழாவுக்கு வரும்பொழுது, பைபிளை படிக்கும் பொழுது, விவிலியத்தை படிக்கும் பொழுது, குடும்ப ஜெபத்தினிலெல்லாம் ஆண்டவரது குரல் நமக்கு ஒலிக்கும். பயப்படாதே, நான் உன்னோடு என்றும் இருக்கின்றேன் என்று. வாழ்க்கையிலே பல்வேறு சமயங்களிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சில பேர் உங்களை டிஸ்கரேஜ் பண்ண வேண்டும் என்பதற்காகவே, அதைரியப்பட வேண்டும் என்பதற்காகவே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நல்ல வேலைக்கு செல்லும் பொழுது அவ்வளவுதான் போ, உன்னை பற்றி எனக்கு தெரியாத, உனக்கு யார் வேலை கொடுப்பார்கள் என்று. பரீட்சை எழுதி செல்லும் பொழுது நீ எப்படி பாஸ் ஆவாயோ என்று சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இதே போல நிகழ்ச்சியை மரியன்னையின் வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம். மரியன்னை மிகவும் சந்தோஷத்தோடு குழந்தையை கோவிலுக்கு கொண்டு செல்கின்றார்கள் ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பதற்காக. அங்கே நாம் என்ன பார்க்கின்றோம்? லூக்கா எழுதிய நற்செய்தியிலே இரண்டாவது அதிகாரத்தில் முப்பத்தி நாலாவது அதிகாரத்தில் பார்க்கின்றோம். அந்த வயதான பெரியவர் சிமியோன் குழந்தை எடுத்து என்ன கூறுகின்றார்? இந்த குழந்தை பலரின் வாழ்வின் எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக அமைவார், உமது ஆன்மாவை ஒரு வாள் ஊடுருவும் என்று. ஒரு நல்ல செய்தி கூட கூறவில்லை. எத்தகைய ஒரு நிகழ்ச்சி இது! எத்தனை அவங்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. இப்படி நாம் என்ன செய்வோம்? யாராவது உங்கள் குழந்தையை பார்த்து என்ன குழந்தை இப்படியா அசிங்கமாக இருக்கிறதே என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அவரை வாழ்க்கை முழுவதும் திட்டிக் கொண்டிருப்பீர்கள். அந்த குழந்தைக்கு ஏதாவது நடந்து விட்டால் கூட அந்த கரிநாக்கு பிடித்தவன் இப்படி சொல்லிவிட்டான், ஆனால் தான் எனது குழந்தைக்கு இப்படி ஆகிவிட்டது என்று நீங்கள் திட்டிக் கொண்டிருப்பீர்கள் இல்லையா? மரியன்னை அவ்வாறெல்லாம் திட்டவில்லை. ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது, பின்னால் அது நிகழ்கின்றது. முன்னாடியாகவே ஆண்டவர் அவர்களுக்கு அந்த செய்தியை அளிக்கின்றார்.
மற்றும் நாம் லூக்கா எழுதிய நற்செய்தியிலே பதினாலாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். இருபத்தாறாவது திருவசனத்திலே ஆண்டவர் என்ன கூறுகின்றார்? என்னை பின்பற்ற விரும்பினால் தந்தையோ தாயோ பிள்ளையோ எல்லாரையும் விட்டுவிட்டு, ஏன் உனது உயிரையே கூட எனக்காக தியாகம் செய்தால் தான் எனது சீடனாக இருக்க முடியும். பெற்றோர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி அல்ல. பெற்றோர்கள் குழந்தைகள் என்ன நினைக்கின்றார்கள்? இவர்கள் பெரியவர்களாகி நம்மை நன்றாக கவனித்துக் கொள்வார்கள், எப்பொழுதும் நம்மை சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். அப்படித்தான் மரியனும் ஒருவேளை நினைத்திருக்கக்கூடும். ஆனால் அங்கு என்ன கூறும்? எல்லாரும் விட்டு விட்டு என் பின்னாடியே வா. இது ஒரு நல்ல செய்தி அல்லத்தான். இருப்பினும் அன்னை இறைவனை நம்பி நடந்ததால் இதிலேயும் இறைவனின் முதன்மை சீடனாக எதற்கு திகழ்கின்றார்கள் என்றால், இறைவனை பின்பற்ற வேண்டுமென்றால் உன்னையே மறுத்து உனது சிலுவையை சுமந்து கொண்டு அவரை பின் செல் என்பதற்காகத்தான். இப்படி நடந்த மரியனின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். யோவான் எழுதிய நற்செய்தியிலே பத்தொன்பதாம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். இறைவன் இயேசு தமது அன்னையை அப்படியே விட்டுவிடவில்லை. அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இயேசு என்ன கூறுகின்றார்? அந்த துன்பப்படும் வேளையிலும் தனது அன்னையை பார்த்து, அம்மா இதோ உம் மகன். தனது அன்பு சீடர், பெயரை குறிப்பிடவில்லை யோவான், இதோ உம் தாய். அதே கருணை உள்ளம் படைத்த ஆண்டவர் தான் நம்மையும் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகின்றார், இதோ உன் தாய், அந்த அன்னையிடம் செல், உனக்கு எது வேண்டுமானாலும் கேள், அந்த அன்னை உனக்கு தவறாமல் அளிப்பார்கள். நீங்கள் வேளாங்கண்ணி எல்லாம் சென்றிருப்பீர்கள், அங்கே மியூசியம் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அங்கே என்ன பார்க்கின்றீர்கள்? எத்தனையோ புதுமைகள் நடந்ததை, அந்த பொன்னால் செய்த குழந்தை ஒன்றை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். குழந்தை பேர் பல வருடங்களுக்கு பிறகு மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்ட பிறகும் மாதா கொடுத்தார்கள் என்று. அங்கு வெள்ளியினால் செய்த ஒரு இதயத்தை பார்த்திருப்பீர்கள். மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், இது தேராத கேஸ் என்று. இருப்பினும் அன்னையிடம் பற்று கொண்டு வேண்டியதால் எனக்கு காட்சி தந்து குணமாக்கினார்கள். அங்கே ஒரு காரியம் பார்த்திருப்பீர்கள், ஆக்சிடென்ட். அந்த காரை பார்த்தவர் எப்படித்தான் பிழைத்தார்களோ என்று. ஆனால் ஒரு சிறு கீறல் கூட இன்றி நான் மட்டும் வந்து வெளியே விழுந்து விட்டேன் என்று. இவ்வாறு எத்தனையோ புதுமைகளை நீங்கள் அந்த கோவிலிலே பார்ப்பது அன்னை நம் ஒவ்வொருவரையும் பராமரிப்பதற்காகத்தான் இங்கு இருக்கின்றார்கள். கடந்த முறை ஆகஸ்டில் நான் சென்னையிலே விடுமுறைக்கு சென்ற பொழுது அங்கே ஒரு டிரைவர் இருக்கின்றார். அவரை பார்த்து நான் கேட்டேன், என்ன சதீஷ் என்ன மொட்டை என்று கேட்டேன். அவன் கூறினான், இது வேளாங்கண்ணி மொட்டை ஃபாதர். சரி, எத்தனை பேர் போனீர்கள்? நாங்கள் இளைஞர் மன்றத்திலிருந்து ஒரு பத்து பேர் நடந்து சென்றோம். முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு நடந்து சென்றோம். உங்களை எத்தனை பேர் நடந்து போயிருக்கின்றீர்கள் வேளாங்கண்ணிக்கு? கை சும்மா கை தூக்கூட போனவங்களும் மட்டும்தான். எனவே உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதுவும் ஒரு யாத்ரிகர் தான். நடந்து செல்லும் பொழுது எவ்வாறு அந்த இஸ்ராயல் மக்கள் நடந்து சென்றார்களோ அதே போல அன்னையை நோக்கி நடந்து செல்லும் பொழுது, உடலை வருத்தி செல்லும் பொழுது அது ஒரு புண்ணிய பாதையில் தான் நடக்கின்றீர்கள். ஆனால் இந்த சதீஷ் என்பவன் கிறிஸ்துவன் அல்ல, ஒரு இந்து. அந்த பத்து பேரும் எல்லோருமே இந்துக்களும் சில பேர் முஸ்லிம்களும் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு வருடமும் நடந்து செல்கின்றார்கள். நீங்கள் அந்த வேளாங்கண்ணிக்கு செல்லும் பொழுது நாம் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பல்வேறு மதத்தை சேர்ந்தவர்களை நாம் ஒன்று சேர்ந்து பார்க்கின்றோம். எல்லோரும் அந்த அன்னையை ஈர்க்கின்றார்கள். அப்படித்தான் நீங்களும் இங்கு வந்திருக்கின்றீர்கள். ஏனென்றால் இந்த அலைனை சேர்ந்தவர்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் கிடையாது, அதுவும் எனக்கு தெரியும். இன்று இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது. பல்வேறு இடங்களிலிருந்து பங்குகளிலிருந்து வந்திருக்கும் உங்களை நான் வாழ்த்துகின்றேன். அன்னையும் உங்களை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. மறைக்கல்வி கேட்டகிசம் ஆஃப் the church என்று இருக்கின்றது. அதில் ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டாவது எண்ணிக்கையுள்ள அந்த குறிப்பு நிலை இவ்வாறு கூறப்படுகின்றது. The church loves to pray in communion with the Virgin Mary. நமது திருச்சபையானது மாதாவோடு சேர்ந்து ஜெபிக்க விரும்புகின்றது. எதற்காக? மாதா அருளை அபரிமிதமாக பொழிவதால், நிறைய பொழிவதால் தான் இவ்வாறு கூறுகின்றது. எனவே சிறு வயதிலிருந்தே இந்த மறைகல்வியை நாம் சரியாக படிக்கும் பொழுது, அன்னையை பற்றி அதிகமாக அறிந்து கொள்ளும் பொழுது, அந்த அன்னையின் புகழும் அருளும் என்றுமே நமது மனதிலே எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். இன்றைய திருவிழாவினிலே இந்த அன்னை என்ன கூறுகின்றார்கள்? விண்ணகத்திலே இரண்டு பேர்கள் இருக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்து உடலோடு உயிரோடு எடுத்து சென்ற உயிரோடு அந்த உயிர்ப்பு நிலை சென்றார். மாதாவின் உடலும் அங்கே இருக்கின்றது. அதைத்தான் நான் நம்புகிறோம் இந்த விண்ணேற்பு விழாவினிலே. எனவே இந்த இரண்டு பேரும் என்ன செய்கின்றார்கள்? மாதா நமக்காக என்ன செய்கின்றார்கள்? அன்று கானாவூர் திருமணத்தில் என்ன கூறினார்கள்? கானாவூர் திருமணத்திலே ரசம் தீர்ந்து போயிற்று என்று கூறுகின்றார்கள். அதை பற்றி நமக்கு என்ன என்று இயேசு கூறுகின்றார். எனது நேரம் இன்னும் வரவில்லை, நாம் என்ன செய்ய முடியும்? ஆனால் மாதா ஒன்றும் வாக்குவாதத்தில் ஈடுபடவில்லை, குடும்பத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது போல. ஆனால் மாதா என்ன கூறுகின்றார்கள்? அவர் செய்வதை அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று அங்கே ஊழியக்காரர்கள் கூறிய பிறகு அந்த புதுமை நிகழ்வதை பார்க்கின்றோம். அந்த திருமணம் இனிமையாக நடைபெறுவதை அதைத்தான் நம் ஒவ்வொருவருக்கும் இன்று அன்னை கூறுகின்றார்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று. இயேசுவிடம் இயேசுவை நோக்கி அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று. அவர் எங்கே சொல்லுகின்றார்? விவிலியத்தின் வழியாக, ஜெபங்களின் வழியாக, திருப்பலியின் வழியாக ஆண்டவர் நம்மிடம் பேசும் பொழுது அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று. எனவே அன்புமிக்க ஆரோக்கிய அன்னையின் பக்தர்களை, சிறப்பாக இந்த விழா கொண்டாடும் நேரத்திலே நமது குறைகளை எல்லாம் ஆண்டவரிடம் எடுத்துரைப்போம். இவ்வாறு எடுத்துரைக்கும் பொழுது எவ்வாறு அந்த கடலிலே அள்ளப்பட்ட போர்ச்சுகீசிய மாலுமிகள் காப்பாற்றப்பட்டார்களோ, ஒவ்வொரு வாழ்க்கையின் துன்பத்திலிருந்தும் நாம் விடுபடுவோம். அன்னையின் மேல் பக்தி கொள்வோம். தொடர்ந்து இத்திருப்பலியிலே பங்கு கொள்வோம். ஆமேன்.